வணக்கம். Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.
வரலாற்றின் குற்றக் கிடங்கு சோபாசக்தியின் கருங்குயில் சிறுகதை தொகுதியை பற்றிய ஒரு பார்வை. வரலாற்று நிகழ்வுகளை சாராம்சப்படுத்தி எழுதப்படும் புனைவுகளுக்கும் எடுக்கப்படும் சினிமாக்களுக்கும் எப்போதும் ஒரு சிறப்பு கவனம் இருப்பது உண்டு. அந்த நிகழ்வை பற்றிய மதிப்பீட்டை குறித்த வெளிப்பாடு எப்படி கொள்கிறது, அதன் வரலாற்று பெருமானத்தை எப்படி அது மதிப்பீடு செய்கிறது, எந்த விதமாக நோக்குகிறது போன்றவை இந்த கவனத்தை உண்டாக்குகின்றன. இதில் தான் கூறிய விமர்சனமும் எழுவதுண்டு. இதைப் போலவே வரலாற்று மனிதர்களை பாத்திரங்களாக்கி புனைவை உருவாக்கும் போதும் அந்த பாத்திரங்களின் மீது தனி கவனமும் விமர்சனமும் உண்டாகிறது. இந்த வகையில் அண்மையில் சோபாசக்தியினால் எழுதப்பட்ட ஆறு கதைகள் விவாதிக்கப்பட வேண்டியதாக உள்ளன. இவை தனித்தனியாக வெவ்வேறு இதழ்களில் முதலில் வெளிவந்து இப்பொழுது கருங்குயில் என்ற பெயரில் தனித்தொகுப்பாக்கப்பட்டுள்ளன. இந்த ஆறு கதைகளில் முதல் மூன்று கதைகள் வரலாற்று பாத்திரங்களையும் மீதி மூன்று கதைகளும் வரலாற்று நிகழ்ச்சிகளையும் ஆதாரமாக கொண்டுள்ளன. வரலாற்று பாத்திரங்களை புனைவில் எடுத்தாளும் போது உண்டாகும் சவால்கள் பல. பாத்திரத்தின் உண்மைத்தன்மை அல்லது மெய்நிலை, அதன் உளநிலையும் உருவமும், அது இயங்கும் காலமும் சூழலும், அது கொண்டிருக்கும் அரசியல் பண்பாட்டு வழிகள், இதையெல்லாம் வெற்றி கொள்வதற்கு அவற்றை பற்றி உருவாக்கப்படும் சித்திரம் அவசியமானதாக சிறப்பானதாக இருக்க வேண்டும். அந்த சித்திரத்தில் சிதைவோ போதாமையோ நிகழும் போது புனைவு நிலைக்குள்ளாகிவிடும் அபாயம் உண்டு. மட்டுமல்ல, புனைவாளர் மீதான வரலாற்று கண்டனங்களும் உருவாகிவிடும். இங்கே சோபாசக்தி தனக்குள்ள முன் அனுபவத்தின் வழியாக அல்லது வரலாற்று பாத்திரங்களையும் வரலாற்று சம்பவங்களையும் புனைவாக்கும் பரிச்சயத்தின் வழியாக இந்த கதைகளை எழுதியிருக்கிறார். முதற்கதை மெய்யெழுத்து. விடுதலை புலிகள் இயக்கத்தில் உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்த திலீபனை பற்றியது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் கற்கைக்காக புலிகளால் வழங்கப்பட்டிருந்த திலீபனின் உடலை படையினர் கைப்பற்றிவிடக்கூடாது என வன்னிக்கு கொண்டு சென்ற புலிகள் இறுதிப் போர் வரை அந்த உடலுடன் பயணித்ததை, பட்ட பாடுகளை சொல்கிறது. இதில் திலீபனை பற்றிய பாடசாலை பருவ சித்திரம் மட்டுமே அழுத்தமாக வரையப்படுகிறது. திலீபன் உண்ணாவிரதம் என்ற காட்சிகள் சுருக்கமாக விவரிக்கப்படுகின்றன. பின்னர் கதையை கொண்டு செல்வது புலிகளின் நிலைப்பாடு. ஒரு இலட்சியவாத நிலைப்பாடு பலருடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றியமைத்து விடுகிறது, எவ்வளவு அலைச்சல்களை அமைப்புக்கும் அதனோடு உள்ளும் புறமுமாக நிற்பவர்களுக்கு உண்டாக்குகிறது என்பதை மிக திறமாக சொல்கிறார் சோபாசக்தி.
எவ்வளவுதான் முயன்ற போதும் திலீபனின் உடலை பேணுவதற்காக தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து போர் நெருக்கடியின் மத்தியில் வாழும் மருத்துவர் ராகுலனின் தியாகமும் உறுதியும் இறுதியில் பயனற்று போய்விடுகிறது. திலீபனின் உடலும் காப்பாற்ற முடியாமல் புதைக்கப்படுகிறது. என்னதான் இயக்கம் திலீபனின் உடலை பேணுவதற்காக கடுமையான முயற்சிகள் எடுத்தாலும் திலீபனுடன் இறுதி வரை பயணிப்பது அவருடைய பள்ளித்தோழர் ராகுலனே. இறுதியிலும் இறுதியாக பிணைந்து நிற்பதும் ராகுலன் மட்டுமே. இது உணர்த்த முற்படுகின்ற ஆழமான விஷயம் கவனத்துக்குரியது. கதையில் திலீபனின் பள்ளிப்பருவ நிகழ்ச்சிகளை விவரிக்கும் போது பார்த்தீபன் என்று குறிப்பிடுவதற்கு பதிலாக திலீபன் என்று குறிப்பிடுவது கதைக்கு சற்று இடைஞ்சல். மற்றும்படி கதையை கட்டமைத்துள்ள வகையில் சோபாசக்தியின் புனைவுத்திறன் மெச்சத்தக்கது.
புலிகளின் போராட்ட வரலாறும் அதன் வீழ்ச்சியும் வீழ்ச்சியோடு எல்லாமே பயனற்ற துயரத்தில் மூழ்கி போனதும் கதையில் குறியீடாகியுள்ளன. ஒரு சிறுகதையில் பெரும் வரலாற்று உண்மையை காண்பித்திருக்கிறார் சோபாசக்தி. லட்சியவாதத்தின் தோல்வி அல்லது அதை தோற்கடிக்கும் போது உண்டாகும் பாதிப்புகளும் துயரமும் சாதாரணமானதல்ல. இங்கே முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட மக்களையும் இறுதிப் போர்க்களத்தின் நிலவரத்தையும் கூட போகிற போக்கில் பதிந்து விடுகிறார். இவை அரசின் யுத்த குற்றங்களாக நிரூபணமாகின்றன. ஆனால் இதற்கு மாறாகவே சிங்கள அரசும் அதன் படையினரும் உள்ளனர். அதற்கு ஒரு குறியீடே திலீபனின் உடல் புதைக்கப்பட்டதை பற்றி இராணுவ அதிகாரி அறியும் போது உண்டாகும் வெற்றி களிப்பு. இதை திலீபனின் ஒவ்வொரு எலும்பும் அவர்களது வெற்றி கேடயத்தில் பொறிக்கப்படும் ஒவ்வொரு நட்சத்திரம் என்று குறிப்பிடுவதன் வழியே காண்பிக்கப்படுகிறது. வரலாறு எத்தனை விசித்திரமானது என்பதை காட்டுகிறார். கொடுமைகளை தன்னுள் புதைத்திருப்பது அதை புனைவாளரே மிக சிறப்பாக உணர்ந்து வெளிப்படுத்துகிறார். நமக்கும் அதை உணர வைக்கிறார்.
அடுத்த கதை கருங்குயில். இது இலங்கையில் சிலிநாட்டு தூதராக இருந்தபோது அவருடைய வீட்டு மலக்குழியை சுத்தப்படுத்தும் தலித் பெண்ணை உலக புகழ் வாய்ந்த கவிஞர் பாப்லோ நெருடா பாலுறவுக்கு பயன்படுத்தியதை பற்றியது. நேருடாவின் டயரி குறிப்பில் உள்ள இந்த ஆதாரத்தை கொண்டு ஏற்கனவே சிங்களத்திலும் ஒன்று இரண்டு கதைகள் எழுதப்பட்டுள்ளன. சோவாசக்தி கவனப்படுத்துவது சம்பங்கி என்ற தலித் பெண்ணையும் அவருடைய வறிய குடும்பத்தின் நிலையையும் எப்படி தனக்கு வாய்ப்பாக நேருடா பயன்படுத்தி கொண்டார் என்பதையே. இதுதான் வரலாறு முழுவதிலும் உலகம் முழுவதும் நடந்து வரும் மகா கொடுமையாகும். புத்தி குறைவுள்ள சம்பங்கியை நேருடா பாலுறவுக்கு பயன்படுத்திக் கொள்ளும் காட்சிகள் பதைப்பை உண்டாக்குகின்றன. கூடவே நம்முடைய நெஞ்சில் கோபத்தை மூட்டுகின்றன. பிறநாட்டு தூதுவர் என்ற பெரும் பதவியை தன்னுடைய பாலுறவு கொண்டாட்டங்களுக்கு பயன்படுத்துகிறார் நேருடா. பதவி என்கிற அதிகாரம் இதற்கான வாய்ப்பை எளிதில் அவருக்கு அளித்து விடுகிறது. அவரை கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை. அதனால் சம்பங்கிக்கோ அவருடைய குடும்பத்தினருக்கோ நீதி கிடைக்கவில்லை. நேருடா செய்யும் மிக மலிவான கனவான் தந்திரங்கள் நேருடாவின் மீதான மதிப்பை இறக்கம் செய்கின்றன. இன்று நேருடா உலகின் மிக புகழ் வாய்ந்த பெருங்கவிஞர், சந்தேகமே இல்லை. அவருடைய கவிதைகள் சிறந்தனதான். லான் போல் சாத்தரும் கேப்ரியல் கார்சியா மார்க்வெஸும் மதிப்பதைப் போல அவர் தன்னுடைய கவிதைகளின் வழியாக நோபல் பரிசுக்கு தகுதியானவரே. அதைப் போல நேருடாவின் அரசியல் நிலைப்பாடும் தத்துவ புரிதலும் பெருமைப்படுத்தப்படுவனவே. ஆனால் அவருடைய பாலுறவு தொடர்புகளும் அவற்றை அவர் மேற்கொண்ட விதமும் கீழ்மையானவை. நேருடா மட்டுமல்ல, அவருடைய தந்தையும் அப்படித்தான். பெண்களை கேளிக்கை பொருளாகவே வாழ்க்கை முழுவதும் அப்பனும் மகனும் பயன்படுத்தி உள்ளனர். இங்கேதான் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் எழுகின்றன. முன்வைக்கப்படும் பிரபல காட்சிக்கும் பின்னுள்ள நிலவரத்துக்கும் இடையிலான முரண்கள் எப்படியானவை என பெரும் பதவியும் புகழும் உடைய நேருடாவின் மறுபக்கத்தில் புத்தி குறைவான தலித் பெண் சம்பங்கி இங்கே நேருடாவையும் விட சம்பங்கியை தன்னுடைய புனவி சாத்தியங்களின் வழியாக பன்மடங்கு மேலேற்றி விடுகிறார் சோபாசக்தி. நேருடாவை குற்றவாளி கூண்டில் அடைத்து விடுகிறார். நேருடாவின் வரலாற்று புகழை சிதைத்து உண்மையை காட்டுகிறார்.
வரலாற்றை அதன் மெய்யான பொருளில் மறுவாசிக்கு உட்படுத்துவதன் வழியாக இதை சாத்தியப்படுத்தி இருக்கிறார். எழுத்தாளரின் பணியே இதுதான். பொதுமைப்படுத்தப்பட்ட மகிமைப்படுத்தப்பட்ட வரலாற்றை மறுவாசிக்கு உட்படுத்துவது, அதன் மூலம் மறுபக்கத்தை காண்பிப்பது. அகதியை மறுவாசிப்புக்கு உட்படுத்திய புதுமை பித்தன், கோவைஞானி தொடக்கம் பலரால் தமிழில் ஏராளம் புனைவெழுத்துக்கள் வந்துள்ளன. இராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் மகாபாரத பாத்திரங்களையும் பலரும் பலவிதமாக வாசிப்பு செய்துள்ளனர்.
அண்மையில் நட்சத்திரன் செவ்விந்தியன் ஆறுமுக நாவலரை மறுவாசிப்பு செய்து எழுதிய கனகி புராணம் என்ற கதையும் இந்த வகையிலான ஒன்றே. வெளியாரோ நம்மவரோ வெள்ளையரோ நம் நாட்டவரோ யாராக இருந்தாலும் வர்க்க நிலையில் ஆண் என்ற வகையிலும் தமக்கு கீழ்ப்பட்ட நிலையுள்ள பெண்களை தமக்கேற்ற விதமாக பயன்படுத்திக் கொள்வதில் ஒன்றாகவே உள்ளனர். இந்த குற்றத்தை குற்றமற்றது என மிகச் சுலபமாக செய்துவிடுகின்றனர். வரலாறும் இப்படித்தான் குற்றமறைப்பு திரையோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே இந்த குற்றமறைப்பு வரலாற்றை மறுவாசிப்பு செய்வதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியையும் நியாயத்தையும் பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சியை சோபாசக்தி எடுத்துள்ளார். இந்த நீதியையும் நியாயத்தையும் சம்பங்கியோ கனகியோ தங்களது வாழ்வில் பெற்றுக்கொள்ள முடியாது. வரலாற்றைத்தான் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கதைகள் அதையே செய்துள்ளன. சோபா சக்தியின் சம்மங்கியும் நட்சத்திரன் செவ்வேந்தியனின் கனகியும் விளிம்பு நிலை சமூகங்களை சேர்ந்தவர்கள். ஆகவே அவர்களை நிலை நின்று இந்த விசாரணை இருவரும் செய்துள்ளனர். கனகி இறந்து விடுகிறாள். சம்மங்கி வேறொருவரை திருமணம் செய்து கொள்கிறாள். கதையில் சம்மங்கி மணம் செய்து கொள்ளும் காட்சி இல்லை என்றாலும் அவளுக்கு திருமணத்தை ஏற்பாடு செய்கின்றனர் பெற்றோர். அவளிடம் உள்ள மறதி குணம் அவளுடைய கடந்த கால நினைவுகளை இட்ட பாதிப்பிலிருந்து அவளை விடுவித்து விடும் என்று ஆறுதல் படுத்துகிறார் சோபாசக்தி. இது ஒரு பேராறுதலாக சம்மங்கியின் பெற்றோர்களுக்குள்ளது. ஆனால் நமக்கோ அது பெருந்துயராக மனதை அழுத்துகிறது. இந்த இடத்தில் நாம் ஆடிப்போய் விடுகிறோம். உண்மையில் மெய்யெழுத்தை விடவும் வலுவான இடத்தை கருங்குயிலே பெறுகிறது. மூன்றாவது கதை ஆறாங்குழி. ஜக்கடா என்று சொல்லப்படும் இரும்பு மனிதனை பற்றிய கதையாக இருந்தாலும் மெய்யாகவே இது ஜேவிபியின் தலைவரான ரோகண விஜயவீர கதை. சரியாக சொன்னால் விஜயவீர கொல்லப்பட்ட விதத்தை பற்றிய கதை. அதையும் கடந்து அரச பயங்கரவாதத்தின் கதை. அதற்கும் அப்பால் தான் உள்ளூர நேசித்த இயக்கத்தின் தலைவரை தவிர்க்க முடியாமல் தானே கொல்லுகின்ற அரச அதிகாரத்துக்கு பலியான ஜக்கடாவின் நிலை பற்றிய கதை. அந்த காலகட்டத்தில் பயங்கர நிலையை அப்படியே கதைக்குள் இறக்கி நம்முள் பரவ விடுகிறார் சோபாசக்தி. அரச பயங்கரவாதத்தின் முகத்தை அதன் உட்குணத்தை மிக துல்லியமாக படம் பிடித்து காட்டுகிறார். அதிகார வர்க்கத்துக்கு இனம், மதம், மொழியெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. அது தன்னுடைய இனத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், ஏன் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவராக கூட இருக்கலாம். தனக்கு எதிரான எந்த சக்தியையும் அழித்தே தீரும். தந்தையை கொண்டு மகன் ஆட்சியை கைப்பற்றிய வரலாறுகள் பல உண்டு. அதிகார வெறி தலைக்குள் ஏறிவிட்டால் அழிப்பதற்கு மிக மோசமான வழியெல்லாம் தேர்ந்து கொள்ளும். இதில் மிக சாமானியராக உள்ளவர்களும் சுலபமாக சிக்கிவிடுகின்றனர். அரச பணியாளர், அரச படையாளர் என்ற அடையாளம் அவர்களை ஒடுக்குமுறையை செய்யும் கருவியாக்கி விடுகிறது. அவர்களில் மனச்சாட்சியுடன் இருப்பவர்களும் இதிலிருந்து விலகிவிட முடியாது போய்விடுகிறது. இதிலிருந்து விலகினால், இதை எதிர்த்தால் கொல்லப்படுவோம் என்ற உயிர் பயம் அவர்களுடைய சுயாதீனத்தை அழித்து விடுகிறது. தான் விரும்பிய இப்படித்தான் தான் உள்ளூர் ஆதரித்த இயக்கத்தின் ஆதரசத்துக்குரிய தலைவரை தானே கொல்ல வேண்டிய நிலை வந்து சேர்கிறது தெக்கடாவுக்கு. வரலாற்றில் விசித்திரமான இது வரலாறு இப்படித்தான் பெரும்பாலும் உள்ளது. ஈழப்போராட்ட இயக்கங்களில் இருந்த பலருக்கு இதையொத்த அனுபவங்கள் பல உண்டு. இன்னொன்று, அரச ஒடுக்குமுறையானது வேறொரு இனம் என்று வரும்போது இரு மடங்காகி விடுகிறது. அதற்கு நாம் வாழும் சாட்சியங்கள் அல்லவா? உண்மையில் இந்த தொகுப்பில் மிகச்சிறந்த கதை என்றால் ஆறாம் கொள்கை. இந்த கதையை பற்றி தனியாகவே ஒரு கட்டுரை எழுத வேண்டும். அந்த அளவுக்கு பல உள்ளடக்குகளை உள் விரிவுகளையும் கொண்ட கதை இது. இலங்கையில் அரசியல் களமும் கடந்த ஐம்பது ஆண்டு கால வரலாறும் எப்படி இருந்தன என்பதை மேற்படி மூன்று கதைகளும் ஒரு குறுக்குவட்டில் காண்பிக்கின்றன.
வரலாற்று சம்பவங்களை ஆதாரமாக கொண்ட கதைகள். யாழ்ப்பாணத்தின் மேற்கே உள்ள வட்டுக்கோட்டை பகுதியில் சாதி ஒடுக்குமுறையினால் பெண்ணொருவர் கொல்லப்பட்ட மெய் சம்பவத்தை கலந்து எழுதப்பட்டிருக்கும் கதை வர்ணகலா. புலம்பெயர்ந்து பிரான்ஸ் நாட்டில் வாழ்கின்ற வர்ணகலா நல்லதொரு தமிழ் ஆசிரியையாக புகழ்பெற்றிருக்கிறார். அங்கே இருக்கின்ற பாலப்பா குடும்பத்தினருடன் ஆசிரியர் உறவின் வழியாக மிக நெருக்கமாக பழகுகிறார். ஆனாலும் ஒரு கட்டத்தில் அவருடைய சாதி பின்னணி தெரிய வரும்போது அவரை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நிராகரித்து விடுகிறார்கள் பாலப்பா குடும்பத்தினர். நிராகரிப்பும் இறுதியில் நிகழ்த்தப்படுகின்ற கொலையும் தான் கதையின் மையம். புலம்பெயர்ந்து சென்றாலும் சாதி ஒடுக்குமுறை நீங்கவில்லை. கையில் பணம் இருந்தாலும் சாதியை வென்றுவிட முடியவில்லை. இந்த யதார்த்தத்தின் மீது கட்டியெழுப்பப்பட்டுள்ள கதையில் திருப்பமாக அமைவது பாலப்பாவின் மகள் மிதுனா வர்ணகலாவை தேடிச் செல்வதே. இந்த தேடல் வர்ணகலாவை உயிரோடு மீட்பதற்கல்ல, அவருக்கான இடத்தை அங்கீகாரத்தை அளிப்பதற்கான தேடல். இளைய தலைமுறையினிடத்தில் மாற்றம் ஒன்று நிகழ்வதற்கான குறியாக இதை கொள்ளலாம். ஆனாலும் இது போன்ற நம்பிக்கை தரும் குறிகாட்டிகள் பல ஆண்டுகளுக்கு முன்னரேயே பலராலும் சொல்லப்பட்டன. யதார்த்த நிலைமை என்னமோ பாலப்பா குடும்பத்தின் கைகளைத்தான் இன்னமும் சிக்கியுள்ளது. இதில் அடுத்த கதை ஒன்வே. தொகுப்பில் இன்னொரு சிறந்த கதை. ஏனைய கதைகளைப் போல குறித்த வரலாற்று சம்பவங்கள் எதுவும் இந்த கதையில் நேரடியாக எழுத்தாடப்படவில்லை என்றாலும் நம்முடைய வாழ்க்கை நிகழும் வரலாற்றை முன்னிறுத்தி அதிலிருந்து ஒரு துளியை எடுத்து எழுதப்பட்ட கதையாக இதை மாற்றியிருக்கிறார் சோபாசக்தி. பிரான்சில் இருக்கும் பிள்ளைகள் ஊரில், அதாவது இலங்கையில் இருக்கும் தாயாரை எப்படியாவது அழைத்து தம்முடன் வைத்திருக்க விரும்புகிறார்கள். அதற்கு அவர்களுக்கு வழி இல்லை. தொழில் ரீதியான தொடர்பால் வந்த உறவை வைத்துக்கொண்டு ஒலிப் என்ற வெள்ளையின மூதாட்டியின் மூலமாக தாயாரை பிரான்சுக்கு அழைத்து விடுகிறார்கள். ஆனால் அந்த அழைப்பு ஒரு விருந்தாளிக்குரியது மட்டுமே.
மூன்று மாதங்கள் என்ற விசாவுக்கான கால அட்டவணை முடியும் போது தாயார் இலங்கைக்கு திரும்பிவிட வேண்டும். இங்கேதான் வருகிறது பிரச்சனை. அறத்துக்கும் மனித உறவுக்கும் இடையிலான மோதலை சுயநலன் எப்படியெல்லாம் விளையாடும் என்பதை மிக நுணுக்கமாக வெளிப்படுத்துகிறது கதை. ஒலிம்பப் அம்மையாரை வரலாற்று பாத்திரமாக்கி விடுகிறார் சோபாசக்தி. இதில் குற்ற உணர்ச்சிக்குள்ளாகும் மகளின் பாத்திரத்தின் மூலமாக நியாயம் செய்யப்படுகிறது. வியப்பையும் சுவாரஸ்யத்தையும் தருவது இறுதி கதையான பள்ளிராஜா. சமகால அரசியலை பச்சையாகவே பேசுகின்ற கதை. சித்த சுவாதீனத்துக்குள்ளாயிருக்கும் இலங்கை அரசும் புத்த பிக்குகளும் தொல்லியல் அடையாளங்கள் என்ற போர்வையில் தமிழர் பகுதிகளில் புத்தரையும் பௌத்த விகாரைகளையும் நிறுவி வருவதை குறியீடாக கொண்டு எழுதப்பட்டுள்ளது. சரியாக சொன்னால் இந்த கதையை படிக்கும் போது இலங்கை அரசும் புத்த பிக்குகளும் சித்த சுவாதீனம் அடைந்துள்ளன என்பது நிரூபணமாகிறது. இல்லை என்றால் நாடும் சனங்களும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் போது காட்டிலும் மேட்டிலும் சிலைகளை வைப்பதற்காக அலைந்து திரிந்தார்களா? குருந்தூர் மலைப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விகாரை அமைப்பதை நேரடியாகவே கதை விவரிக்கின்றது. அந்த கதையை படிக்கும்போது இந்த காட்சிகள் விரிகின்றன. ஆனால் வெறும் பத்திரிகை செய்தியாக இல்லாமல் புனைவின் உச்சமாக மாற்றியிருக்கிறார் சோபாசக்தி.
சீவலி தேரர் என்ற பாத்திரத்தை உருவாக்கிய விதம் மிகச் சிறப்பு. ஜக்கடியா எப்படியோ அதைப் போல இங்கே சீவலி தேரர் மட்டுமல்ல, பௌத்தத்தின் அடிப்படைகளை விரிவாக ஆராய்ந்து கதையில் இணைத்துள்ளார். கதைக்கு சற்று மிகை ஒன்ற விதமாக கூட இந்த மாதிரி கிடைக்கின்ற அல்லது தேடிய தகவலை எஸ் ராமகிருஷ்ணனும் ஜெயமோகனும் கதைகளில் நிரப்புவது உண்டு. இது புனைவை சற்று பலவீனமாக்கி கட்டுரையாக்கிவிடும். ஆனால் இதற்காக தவறுகளையும் அடிப்படைகளையும் தேடி கண்டடைந்த உழைப்பு பெரியது என்பதை நாம் மனம் கொள்ள வேண்டும். இந்த உழைப்பு மதிக்க வேண்டியது. இந்த கதையில் இந்த உழைப்பை காணலாம். வாளை வாளால் வெல்வதைப் போல பௌத்தத்தின் அடிப்படைகளை வைத்து பௌத்த மேலாதிக்க வடிவம், பிக்குகளின் பௌத்த மேலாதிக்க அரசியல் உடைக்கப்படுகிறது. குற்றமும் அதை குறித்த உரையாடல்களுமே கதைகளின் சாராம்சம். அனைத்து கதைகளிலும் இது வெவ்வேறு நிலைகளில் உள்ளோடி உள்ளது. எங்கும் ஏதோ வடிவில் குற்றம் நிகழ்ந்து விடுகிறது. அதற்கு எதிரான முனைப்பும் தவிப்பும் இருந்தாலும் குற்றம் நிகழ்வதை தடுக்க முடியவில்லை. ஜக்கடியாவுக்கும் சரி, ராகுலனுக்கும் சரி, நேருடாவுக்கும் சம்பங்கியின் பெற்றோருக்கும் சரி, ஒன்பையில் வரும் தம்பிக்கும் சரி, இது மீற முடியாத விதியாக உள்ளது. எல்லா கதைகளிலும் நம்முடைய காலம் பிழிந்து நமக்கே தரப்படுகிறது. நமக்கு மட்டுமல்ல, எதிர்வரும் தலைமுறைகளுக்கும் தான். கடந்த காலமும் நிகழ்காலமும் எப்படி சிதையில் வைக்கப்பட்டுள்ளன என்பதை இந்த கதைகள் சொல்கின்றன. எப்படியான கொடுங்காலத்தை கடந்து இந்த சனங்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை நாளைய தலைமுறையினர் உணர்ந்து கொள்வதற்கும் இவை உதவும். இதற்கு காரணம் சுபாசக்தியே வெளிப்படையாக சொல்வதைப் போல இந்த கதைகள் அனைத்தும் ஒரு வகையில் அரசியல் பிரதிகளாக இருப்பதேயாகும் என்பதால் இவை வரலாற்று சான்றுகளாகவும் வரலாற்று ஆய்வுகளாகவும் வரலாற்று விமர்சனமாகவும் வரலாற்று கேள்விகளாகவும் வரலாற்று முகமாகவும் உள்ளன. நன்றி.